ஆமென். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். விசேஷமா இந்த நாளை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஆமென். இல்லை இல்லை, யாருக்கும் கிடைக்காத பெரிய ஒரு மகாபிரம ஸ்லாக்கியத்தை கர்த்தர் தாமே தேவன் நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். ஆமென். இல்லை, விசேஷமா இந்த கர்த்தருடைய பிறப்பின் நாளா இருக்கிறதுனால அப்பாவுடைய வார்த்தைகளை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். விசேஷமாய் வாங்குகிற உங்களுக்கும் கர்த்தர் உண்மையாகவே அப்படிப்பட்ட சந்தோஷமா இருக்கிறேன்னு விசுவாசிக்கிறேன். ஆமென். இன்னும் உண்மையாவே நம்ம ஜெபத்துக்கு நம்ம விசேஷமா ஆராதனை செய்வது இருப்பதாக ஜெபம் செய்து நம்ம துவக்குவோம். நன்றி தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் வரைக்கும் அப்பா நீர் எங்களோடு நடத்தி பாதுகாத்து வந்திருக்கிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தெய்வம் அப்பா. எங்க மத்தியில வரும்படியா நம்ம ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ கர்த்தாவே இயேசப்பா, என் தெய்வம் தகப்பன் இந்த பிறப்பு நாட்களில கர்த்தாவே இயேசப்பா, என் தெய்வம் தகப்பன் நாள் உண்மையாவே அப்பா அந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் இப்பொழுதே தகப்பன் எங்க மத்தியில வந்து அப்பா கர்த்தாவே அசைவாடுவது கொடுத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையை மறைத்து நீர் பேசுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கர்த்தாவே இயேசப்பா, என் தெய்வம் அப்பா, இப்பொழுதே கர்த்தாவே இயேசப்பா ஆவியானவர் முழுமையாய் ஆளுகை செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்தவர்களை ஆசீர்வதிங்கப்பா. இங்க வராத ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அப்பா நீ துரிதமாய் கொண்டு வரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர் சுவாமி. அப்பா உம்மை துதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த ஒவ்வொரு முகங்களும் வெட்கம் அடைவதில்லை என்று நாங்கள் பார்க்கிறோமே சுவாமி. உண்மையாகவே தகப்பன் எல்லா முகங்களும் உம்மையே நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். Praise the Lord. இல்லையா? விசேஷமாய் நம்ம உண்மையாகவே இந்த பிறப்பின் நாட்கள் அப்பாவுடைய செய்தியை நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்கோமே. இது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் இல்ல? தகப்பனின் அண்டையில் பிறந்திருக்கிறார். ஆமென். தகப்பனோடு பேசுகிறார் என்று நம்ம மக்களுக்கு சொல்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமென். இல்லையா? கர்த்தர் நாம நம்ம வேதத்துக்குள்ள கடந்து செல்லலாம். லூக்கா எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துக்குள்ள கடந்து செல்லலாம். ஆமென். லூக்கா 1ஆம் அதிகாரம் 26. ஆமென். 6ஆம் மாதத்திலே கேப்ரியேல் இன்னும் தூதன் கலிலேயாவில் உள்ள நசரேத் என்னும் ஊரிலே, அப்படி தொடர்ந்து வாசிக்கிறேன். தாவீதின் வம்சத்தனாகிய யோசேப்பு எனும் பேருள்ள நாமமுள்ள புருஷனுக்கு நியமித்திருந்த ஒரு கன்னிகையினிடத்திற்கு தேவனால் அனுப்பப்பட்டு அந்த ஸ்திரீயின் பெயர் மரியாள். அவள் இருந்த வீட்டில் தேவனே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். ஆமென். ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றார். ஆமென். நல்ல அழகான வார்த்தைகள் இல்ல? நீங்க வந்து பாருங்க, அந்த சம்பவம் எல்லாருக்கும் இந்த உலகம் அறிந்த சம்பவம் தான். ஆமென். இல்லைன்னா கர்த்தர் விசேஷமா ஒரு மரியாதையை ஒரு கன்னிகை தேர்ந்தெடுத்து பரிசுத்த ஆவியினால ஒரு கர்த்தர் உண்டாகிற ஒரு சம்பவம் தான் இந்த சம்பவம் இல்லைங்களா? கர்த்தர் விசேஷமா உண்மையாகவே நம் செய்தியுடைய தலைப்பு நம்ம பார்த்தோம்னா நன்மை உண்டாக அவர் அண்டை கிட்டே வந்து.
கிட்ட வந்தா மட்டும்தான் என்ன கிடைக்கும்? நன்மை உண்டாகும் இல்லையா? கர்த்தர் விசேஷமான நாட்கள் உண்மையாகவே இந்த உண்மையான வார்த்தையில வாசிக்கும் போது தேவதூதன் கேப்ரியல் கர்த்தருடைய விசேஷமான தேவனுடைய ஆவியானவரை அந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட மனுஷன் இல்லையா, மரியாள் என்னும் ஒரு ஸ்திரியை பார்க்க வருகிறார். அது கிட்ட வந்து இல்லையா அந்த மனுஷன் சொல்கிற வார்த்தைகள் பாருங்க. அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, ஆமென். நீங்க உண்மையாகவே மரியாள் கர்த்தருடைய அந்த ஆவியை பெற்றுக்கொண்ட மனிதனாக ஒரு மனுஷியாய் காணப்படுகிறார். ஆமென். கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற ஒரு மனுஷியாய் காணப்படுகிறார். தேவன் கிட்ட வந்து நிற்க அவர் இருதயத்தை திறக்கிற மனுஷனாய் காணப்படுகிறார். ஆமென். இன்னைக்கு உண்மையாகவே நீங்கள் நான் உண்மையாக கர்த்தர் வர நம்ம இருதயத்தை திறக்க நம்ம ரெடியா இருக்கும் போது கர்த்தர் கண்டிப்பாய் உங்களை என்னோடு கர்த்தர் பேசுகிற தெய்வமா இருக்கிறார். உண்மையாக இல்லையா? கர்த்தர் பேசுகிற தெய்வம் உண்மையாக அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆமென். ஆறு முதற்கொண்டு இந்த நாள் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். இதை கர்த்தர் பார்த்த மரியாள் கர்த்தர் வருக அவங்க என்ன பண்ணா இருதயத்தை, ஆமென், அப்பா நீங்க வர நான் ரெடியா காத்திருக்கேன்னு தன் இருதயத்தை திறந்து கொடுக்கிற ஒரு மனுஷியாய் காணப்பட்டார். அதனால மட்டும்தாங்க அவருக்கு முதல் வார்த்தை பாருங்களேன். ஆமென். கர்த்தர் வர அவர் இருதயத்தை திறந்து கொடுத்த உடனே அவர் கிட்ட வர, ஆமென், அப்பா நீங்க வாங்கவான்னு ரெடியா தன்னை ஒப்பு கொடுக்கும் போது முதலுடைய ஃபர்ஸ்ட் அவருடைய பேஸ்மெண்ட் அடையாளம் மாறி இருக்கும். இன்னைக்கு உண்மையாக கேட்டுக்கொண்ட அநேக இல்லையா சகோதரர்கள் சகோதரிகள் தாய்மார்கள் இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் விசேஷமா இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க உண்மையாகவே அப்பா என் கிட்ட நீங்க வாங்க சுவாமி, அப்பா நீங்க வாங்க ஒரு வாய் ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் போது முதலாவது உங்களுடைய அடையாளத்தை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். ஏன் கர்த்தர் பார்த்து இந்த உலகம் உங்களுக்கு போற்றி கொண்டிருக்கிற உலகம் உங்களை அழைக்கிற பிரகாரமாய் கர்த்தர் அழைக்கிற தெய்வம் அல்ல. ஆமென். இல்லையா கர்த்தர் பாருங்க விசேஷமா இன்னைக்கு சொல்கிற வார்த்தைகள் இல்லையா, முதல் வந்து 27ஆம் வசனத்துல அந்த கன்னிகையின் பெயர் மரியா இல்லையா? இந்த 27ஆம் வசனத்துல அவர் பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது மரியா என்று. ஆனா 28ஆம் வசனத்துல எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அவர் தன் இருதயத்தை ஓபன் பண்ணி அப்பா நீங்க கிட்ட வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் போய் தகப்பனை போய் பார்த்த உடனே என்ன அந்த அன்பு ருசித்த உடனே அவருடைய பேர் என்னவாய் மாறினது? கிருபை பெற்றவளே. இல்ல எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. முதலாவது அவருடைய அடையாளத்தை மாற்றுகிற தெய்வமாய் காணப்படுகிறது. கிருபை பெற்றவளே. அந்த கிருபை உடனே வந்துருச்சு. இல்லைங்க, கிருபை வந்த உடனே போதும் ஆட்டோமேட்டிக்கா தெய்வம் மண்டையில் வந்து விடுவார். ஆமென். இரண்டாவது காரியம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஆமென். இந்த அடையாளத்தை உலகம் கொடுக்கிற அடையாளத்தை கர்த்தர் எடுத்துட்டு அவர் பரிசுத்த அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிற தெய்வமா இருக்கிறாங்க. ஆமென். அடையாளத்தை கொடுத்தது மாத்திரம் இல்லாம உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். ஆமென். இது எப்படிப்பட்ட திரும்பி பார்க்கும் என்றால், கர்த்தர் இவரோடு இருக்கிறார். ஆமென். தெய்வம் இவனோடு இருக்கிறது, இந்த குடும்பத்தோட கர்த்தர் இருக்கிறார் என்று கர்த்தர் பேசுகிற தெய்வமா இருக்கிறது. மட்டும் இல்லைங்க, நான் மூன்றாவது காரியம், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டுருவீங்க. ஆமென். நீங்க அவர் வர அப்பா நீங்க வர நான் ரெடியா இருக்கேன், என்கிட்ட நீங்க வாங்க சுவாமி வந்து சொல்லி பாருங்களேன். முதலாவது உங்களுடைய அடையாளம். ஆமென். கிருபை பெற்றவளே, உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாங்க. இரண்டாவது காரியம், கர்த்தர் உங்களோடு இருக்கேன் என்று கர்த்தர் ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென். உறுதியான ஒரு அடையாளம். ஆமென். மூன்றாவது காரியம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். அப்படிதான் கர்த்தர் விசேஷமா இன்னைக்கு மரியாதை நம்ம பார்த்து பார்க்கிறோம். ஆமென். முதலாவது காரியம், அவர் கிருபை பெற்றவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தமான பெயரை பெற்றுக் கொண்டார். இரண்டாவது காரியம், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் மகளே என்று ஒரு உறுதியான தளத்தை கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். மூன்றாவது காரியம், நீ தான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆமென். இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற வார்த்தையை சுமந்து கர்த்தர் விசேஷமா அநேக வார்த்தைகளை சுமந்து தாசர்களாக இருக்கலாம், வார்த்தைக்காக வார்த்தை பெற்றுக்கொண்டு வந்திருக்கிற சகோதரர்களா இருக்கலாம், அந்நிய தாய்மார்கள் இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். ஏன்னா நீங்க அவர் அண்டையில வந்திருக்கீங்க. ஆமென். அவரை வந்து பார்த்து நீங்க ரெடியா இருக்கீங்க. உண்மையாக கர்த்தர் சொல்ற வார்த்தை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். கர்த்தர் பாருங்களேன், அடுத்து அப்படியே வாசிப்போம். 30ஆம் வசனம், தேவதூதன் அவளை பார்த்து, மரியாளே பயப்படாதே. ஆமென். நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். ஆமென். அந்த வார்த்தை உடனே அவருக்கு திருப்பியும் கன்ஃபர்மேஷன் கர்த்தர் கொடுக்குறாங்க. ஆமென். இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தையோ, ஏன் நான் சாதாரண கன்னிகையா இருக்கிறேன், இந்த வார்த்தையை நான் சுமந்து கொள்ள முடியுமா? ஆமென். இந்த வார்த்தையை நான் கற்றுக்கொள்ள முடியுமா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கு, கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கும் அநேக பிள்ளைகள் நீங்க எப்படிப்பட்ட சம்பவத்துல இருந்தா கலங்கி போய் நிக்கலாம். ஆமென். அப்பா என்னோட சமூகத்துல வந்துட்டு ஆனாலும் கலக்கம் எனக்கு இருக்கு. ஆமென். தெய்வ சமூகத்து கிட்ட வந்துட்டு ஆனாலும் வந்து ஏதோ ஒரு மனப்பாட்டம், ஏதோ ஒரு கலக்கத்தோடு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம். நான் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார் இல்லையா, கண்டிப்பா கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார், பயப்படாத. ஆமென். எந்த நேரமும் பயப்பட வேணாம். ஏன்னா நீங்க அவர்கிட்ட வந்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு முதலாவது கிருபை பெற்றவர்கள் என்று வாக்குத்தத்தமான ஒரு பெயரை கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவது காரியம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவன் எவ்வளவு ஒரு பெரிய காரியம் பாருங்க. நீங்க முதலாவது அவர் அண்டையில வந்தா மட்டும் போதும், கர்த்தர் முதலாவது ஒரு பெரிய கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். கிருபை மட்டும் இல்லைங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறேன் என்று ஒரு வாக்குத்தத்தம், உறுதியான தளத்தை, ஒரு உறுதியான அடித்தளமாய் கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென். மூன்றாவது காரியம், நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா மாறிட்டீங்க. ஏன்னா கர்த்தருக்கு நீங்க முதலாவது அவர் கிட்ட வந்துட்டீங்க இல்லையா, அவர் கிட்ட வந்தா மட்டும் போதும். ஆமென். அப்பா நீங்க வாங்க சுவாமி, நான் நீங்க வர நான் ரெடியா இருக்கேன், என் இருதயத்தை திறக்க நான் ரெடியா இருக்கேன்னு மட்டும் சொல்லி பாருங்க. அவர் கிட்ட வந்தா மட்டும் போதும். ஆமென். சாதாரண அந்த வார்த்தை இல்லையா சுமந்து கொண்டு வந்த கேப்ரியல் தூதன் கிட்ட வரும் போதே, அந்த வார்த்தை சுமந்து கொண்டு வரும் போதே மரியாள் அடுத்த செகண்ட் அவருடைய பேரெல்லாம் டோட்டல் உள்ளகம் வைத்த எல்லா பிரகாரம் மாறிக்கொண்டு விட்டது. ஆமென். இன்னைக்கு நீங்களும் அப்படியே அவர் அண்டையை கிட்ட வந்து பாருங்க. ஆமென். அவர் சமூகத்தை வந்து பாருங்க, நீங்களும் கண்டிப்பா விசேஷமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆமென் மாறிவிடுவீர்கள். ஆமென். அப்படி 30 வசனத்துக்கு கடந்து செல்லலாம். தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றால் இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் பெரியவராயிருப்பாய், உன்னதமானுடைய குமாரன் எனப்படுவார். கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். ஆமென். இவ்வளவு அழகான வார்த்தைகள் இல்ல இல்லையா? கர்த்தர் உண்மையாகவே அவருக்கு நீ பிறக்க போகிற ஒரு தெய்வம் உலகத்துல ரொம்ப ரொம்ப பெரியவர். ஆமென். நீங்க கிட்ட வந்து பார்க்க வேண்டிய தெய்வம் ரொம்ப ரொம்ப பெரியவர். அதனால நீங்க எக்காரணமும் கலக்கப்பட வேண்டாம். இது நான் அவர் சமூகத்துல படிக்கிறதுனா இது கண்டிப்பா நான் எடுக்கிற விண்ணப்பங்கள், எடுக்கிற ஜெப குறிப்புகள் கண்டிப்பா நடக்குமா நீங்க அங்கலாய்க்க வேண்டாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்ற, நான் ரொம்ப ரொம்ப பெரியவர். ஆமென். இந்த உலகத்தை அந்த சராசரியை படைத்தவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். கண்டிப்பா அப்பா சொல்ற வார்த்தை, நான் பெரியவராயிருப்பேன், நான் பெரியவராயிருப்பேன், என்னால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனால் எல்லாம் கூடும். கண்டிப்பா கர்த்தர் விசேஷமா இந்த வார்த்தைகளை உட்கொண்டு கொள்ளுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களை உங்களோடு பேசுகிறார். ஆமென். எனக்கு இரண்டாவது காரியம் பாருங்க, அப்படியே சம்பவங்கள் கடந்து செல்கிறது. இரண்டாம் அதிகாரத்துக்குள்ள நாம் கடந்து சென்ற தெரியும் இல்லையா? இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவரிடத்தில் அவர்கள் இருக்கையில் அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. ஆமென். அவர் பிள்ளையை உடனே அவ என்ன பண்ணா, அந்த வார்த்தையை கீழ்ப்படிந்த பிள்ளையை பெற்றுக்கொண்டார். ஆமென். பெற்றுக்கொண்ட உடனே பிரசவ காலம் கடந்து வருகிறது. பிரசவ காலத்துல எங்க தேடுறாங்க, சத்திரத்துல என்ன கிடைக்கல, இடம் கிடைக்கல, மாட்டு தொழுவத்துல இடம் கிடைத்தது. உடனே அது பாருங்க, அப்பொழுது ஏழாம் வசனம், அவள் தன் முதல் பேறான குமாரனை பெற்று சத்திரத்தை அவர்களுக்கு இடம் இல்லாதபடியினால் பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னிலே கிடத்திருந்தாள். அப்பொழுது அந்த நாட்டின் மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே தங்கி ராத்திரியே அவர்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வேளையிலே கர்த்தருடைய தூதன் அவரிடத்தில் வந்து நின்று கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாகும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆமென். இவ்வளவு அழகான வார்த்தைகள் இல்ல. இரண்டாவது காரியம் இல்லையா, கர்த்தர் யார், தேவதூதன் யாரோட பேசுகிறான்? மேய்ப்பர்கள் அடையில. ஆமென். மேய்ப்பர் அடையில போய் என்ன சொல்றது, அது அதே கேப்ரியேல் தூதன் என்ன சொல்றது, போயிட்டு இந்த உலகத்துக்கே பெரிய ஒரு சந்தோஷம் ஆமென் வந்து அந்த உலகத்துக்கு வந்தாச்சு. ஆமென் இல்லைங்களா? கர்த்தர் பாருங்க, மேய்ப்பர்கள் பார்த்த உடனே ஒரு பயம் வந்துருச்சு. ஆமென். ஆனாலும் தேவதூதன் கிட்ட போய் பயப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை, கண்டிப்பா இந்த உலகத்துக்கு பிறந்து மிகுந்த சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென். உண்மையாகவே நீங்கள் அண்டையில் வரும்போது முதலாவது காரியம் என்னவா, உங்களுடைய அடையாளமாகிய உலகம் கொடுக்கிற அடையாளம் முதலாவது மாறிடும். ஆமென். இரண்டாவது காரியம் கர்த்தர் உங்களோடு இருக்கிறாங்க. மூன்றாவது காரியம், நீங்க தாங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென். இந்த நீங்க போகும்போதே உலகம் உங்களை பார்த்து கேட்கிறோம், நீங்க எப்படி இருந்தீங்க, எப்படி மாறிட்டீங்க, ஆமென். இவ்வளவு காரியம் உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருந்துச்சு, இதெல்லாம் எப்படி நடந்தது என்று நீங்க நான் சொல்ல வேண்டிய பதில் என்ன தெரியுமா? நான் அவர் அண்டையில் வந்து, அவர் அண்டையில் வந்து இருக்கிறேன். அவர் உண்மையாவே அவருடைய அந்த இல்லையா அந்த கர்த்தருடைய பிரசன்னத்துல வந்து நீ கிட்ட வந்து நின்றேன், இதெல்லாம் தேவனால. ஆமென். இது எல்லாம் தேவனால ஆனது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஆமென். அப்படி ஒரு உயிருள்ள சாட்சியாக எழும்பும் போது கர்த்தர் கண்டிப்பா உங்களை வசூலான ஆமென் மேய்ச்சல் தோட்டத்துல ஓடுகிற கர்த்தர் உண்மையாக ஒரு கர்த்தர் விசேஷமாய் அந்த வண்ணமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் பாருங்க, மிகுந்த சந்தோஷம். ஆமென். நான்காவது காரியம், மிகுந்த சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஆமென். அதுக்கு உண்மையாக அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு நீங்கள் நான் என்ன செய்யணும்? அவர் கிட்ட வரணும். ஆமென்.
ஒண்ணுதான் பதில். ஆமென். அவர் கிட்ட வந்தா மட்டும் போதும். ஆமென். அவர் எப்படிப்பட்டவர் என்று கிட்ட வந்து பாருங்க. ஆமென். அவர் கிட்ட வந்தா மட்டும் போதும். கர்த்தர் உங்களுக்கு கண்டிப்பா இல்லையா, உலகத்தின் பிரகாரம் அல்ல, பரிசுத்த ஆவியினால் நீங்க நிரப்பப்படுவீர்கள். ஆமென். அவர் நிரப்பப்பட்டு உண்மையாக இந்த உலகத்தின் அடையாளத்தை எடுத்துட்டு கர்த்தர் உங்களுக்கு உண்மையாக ஒரு பரிசுத்த அடையாளத்தை கர்த்தர் கொடுத்து நீங்க கர்த்தர் உன்னோட நான் இருக்கேன். ஆமென். அது கன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. நான் உன் கூட இருக்கேன், நீங்க பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நீ எதுக்கும் கலங்காத கர்த்தர் கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஆமென். இன்னைக்கு உண்மையாக இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட அநேக தேவ பிள்ளைகள், இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், நீ என் கிட்ட வந்து என்ன போதும், என் கிட்ட வந்து என் அப்பா நான் வந்துட்டேன்னு சொன்னா மட்டும் போதும், எல்லா விஷயம் நான் பார்த்துக்குவேன். ஆமென். நாங்க முழுமையா மரியாதை தன்னை முழுமையா கர்த்தரிடத்துல அர்ப்பணிப்போம் இல்லையா? அவர் அர்ப்பணித்தா மட்டும்தாங்க கர்த்தர் அவர் எடுத்து பயன்படுத்த முடியும். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொள்கிற அநேக தேவ பிள்ளைங்க முழுமையா கர்த்தர் சமூகத்துல அர்ப்பணிச்சு பாருங்க. உங்களை உண்மையில அர்ப்பணிக்கிறேன். ஆமென். அர்ப்பணிக்கும் போது இருக்கிற ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. மரியாதை கர்த்தரிடத்துல அப்பா நான் உங்க கிட்ட வந்துட்டேன் சுவாமி, என்னை முழுமையா உங்க இஷ்டப்படி என்ன வேணா செய்யுங்க. ஆமென். அப்படின்னு தன்னை முழுமையா அர்ப்பணிக்கிறதுனால மட்டும்தான் கர்த்தர் அவளை உலக பிரகாரம் அல்ல, அவர் தேவ பிரகாரமா. இன்னும் நம்ம இல்லையா பிறப்புனாலே இல்லையா மரியாதை பத்தி நம்ம பேசாத எந்த சபையிலும் பேசாம இருக்க முடியாது. ஆமென். ஏன்னா அவள் கிருபை பெற்றவள், ஸ்திரீகளுக்குள்ளே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆமென். இல்லையா? கர்த்தர் விசேஷமாய் நீங்களும் உண்மையாகவே ஸ்திரீகளுக்குள்ள அநேக சகோதரி பார்த்துக் கொண்டாங்க. கர்த்தர் சொல்ற வார்த்தை உண்மையாகவே நீங்களும் ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஏன்னா நீங்க அவர் கிட்ட வந்து பாருங்க. ஆமென். இன்னைக்கு விசேஷமாய் சொல்கிற வார்த்தை தான், அவர் கிட்ட வந்து பாருங்க, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அழகா இருப்பார். ஆமென். ரொம்ப ரொம்ப பெரியவர், இந்த உலகத்தை படைத்தவர் இல்லையா? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லுகிற தெய்வம். ஆமென். ஏசாயா புஸ்தகம் 66 முதல் வசனத்துல, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கி கொண்டிருக்கோம். அதனால எக்காரணம் கொண்டும் நீங்க கலங்கி நிற்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருக்கிறாங்க. அவர் உங்களை நடத்துகிற தெய்வம். இன்னைக்கு உண்மையாவே இந்த மாதம் பிறந்துருச்சு, நான் என்ன செய்ய போறேன், இந்த பிறப்பின் நாட்களை எங்க போய் நிக்க போறேன், எங்க போய் நான் இல்லையா, என்ன எதை போய் நான் அங்கலாய்க்க போறேன் நீங்க நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, கண்டிப்பா அவர் சமூகத்துக்கிட்ட வரும். நீங்க யார்கிட்ட போய் நிக்க வேண்டியதில்லை. இந்த உலகத்தின் மத்தியிலோ சொந்தத்தின் மத்தியிலோ யாருக்கிட்டையும் போய் நீங்க நிக்க வேண்டாம். கர்த்தர் சமூகத்துல கிட்ட வரணும். அவர் சமூகத்துல வந்தாதாங்க பதில். ஆமென். அவர் அண்டையில போய் நின்னாதாங்க பதில். ஆமென். இல்லையா? கர்த்தர் உண்மையாக அவர் சமூகத்துல வந்த உடனே கர்த்தர் உங்களை அளவு கடந்து நேசிக்கிறார். ஒரு நாளைக்கு உண்மையாகவே இல்லையா, கர்த்தர் உங்களுக்கு விசேஷமா 86,400 செகண்டை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஒரு நாளைக்கு செகண்ட் எத்தனை செகண்ட் இல்ல, 86,400 செகண்ட் கர்த்தர் நமக்கு ஈவாய் பரிசாய் இல்லையா, ஒரு கிஃப்டா கர்த்தர் கொடுக்குறாங்க. இந்த 86,400 செகண்ட எத்தனை தேவ பிள்ளைகள் நம்ம அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கோம். இதுல எத்தனை செகண்ட் கர்த்தர் அண்டையில போய் நிற்கிறோம், அவரை போய் பார்த்து நம்ம எத்தனை பேர் ரெடியா இருக்கும் யோசிச்சு பார்ப்போமே. நம்ம அநேக பிள்ளைகள் பார்த்தாலே கொஸ்டின் மார்க் தான். ஆமென் இல்லைங்களா? நம்ம உண்மையாக கர்த்தர் அண்டையில போய் நிற்கிறது நேரங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு இல்லையா? கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேசுவாங்க. க்ளோஸ் இல்லையா மணி நேரத்தை நான் உனக்காக நான் ஆயத்தமாகி இந்த வச்சுக்கோன்னு கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறேன். ஆனா உண்மையாகவே இது அநேக நேரங்கள் நம்ம என்ன பண்றோம், வீணா விழுத இந்த நேரத்தை நம்ம செலவழித்துக் கொண்டிருக்கோம். இன்னைக்கு அப்பா நம்ம கூட பேசுகிறாங்க, மகளே என் கிட்ட வந்து பாருங்க, என் கிட்ட வந்து பாரு, நான் எப்படி இருக்கேன்னு என் கிட்ட வந்து பாரு, நான் எப்படிப்பட்டவன் என் கிட்ட வந்து பாரு. ஏன் என் மண்டையில வந்து வந்து நீ பார்க்கும்போது என் அன்பை நீ ருசித்துக் கொள்வாய். ஆமென். நீங்க அவர் அண்டையில வந்து அவர் சமூகத்திலே காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு அளவுகள் நன்மைகள் கொடுக்க சித்தமா இருக்காங்க. அவர் உங்களை நேசிக்கிற தெய்வமா இருக்கிறாங்க. நீங்க அவரை நேசிக்க நேசிக்க அவர் உங்களை ரிப்பீட்டா நேசிப்பாங்க. நீங்க கொடுக்கிறது கர்த்தர் திருப்பி கொடுக்கிற தெய்வம். ஆமென். ஏன்னா கர்த்தர் உங்களை அதிகமா நேசிக்கிற தெய்வமா இருக்காங்க. உண்மையா அவர் அண்டையில நீங்க போய் நின்று, அப்பா நான் வந்திருக்கேன், ஆமென், அப்பா நான் வந்திருக்கேன் சுவாமி அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்களேன், கர்த்தர் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். முதலாவது காரியம் இல்லையா, கர்த்தர் முதலாவது இந்த உலகம் பார்க்கிற பிரகாரம் அல்ல, கர்த்தர் பரலோகம் பார்க்கிற பிரகாரமா உங்களை பார்ப்பார். ஆமென். இரண்டாவது காரியம், நான் உன் கூட இருக்கேன் என்று உறுதியாய் கர்த்தர் சொல்கிற தெய்வமா இருக்கிறாங்க. மூன்றாவது காரியம், நீங்க தாங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அநேக தேவ பிள்ளைகள் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இந்த உலகம் சொன்னா, ஐயோ நீ சபிக்கப்பட்டவர், நீ எதுக்கு இருக்கிற, ஏன் இருக்கிற அப்படின்னு கேட்கலாம். ஆனா அப்பா சொல்றாங்க, மகளே என் கிட்ட வந்திருக்கிற நீ தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர், என் வார்த்தையை கேட்கிற நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆமென். இந்த உலகம் என்ன வேணா சொல்றேன், நான் உன்னை பார்த்து சொல்றேன். ஆமென். உண்மையாகவே கிருபை பெற்றவர்கள். ஆமென். பிள்ளைகளுக்குள்ள நீ ஆசீர்வதிக்கப்பட்ட, உன்னுடைய குடும்பத்தின் மத்தியில் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். அதை கர்த்தர் அந்த உண்மை கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஏன்னா நீங்கள் நானும் அவருக்கு விசேஷித்தவர்கள். ஆமென். கண்டிப்பா சொல்கிறேன், கர்த்தர் நீங்கள் நான் விசேஷித்தவர். ஏன்னா கர்த்தர் உங்களை நீங்க அவ்வளவா நேசிக்கிறார். ஆமென். கர்த்தர் பாருங்களேன், உண்மையாக அவர் அண்டையில போய் நின்று, அப்பா நான் உங்க சமூகத்துக்காய் நான் வர ரெடியா இருக்கேன் சுவாமி, என் இருதயத்தை நான் திறந்து உமக்காய் நான் காத்திருக்கேன்னு சொல்லுங்க. இது ஒன்னே ஒண்ணுதாங்க அவருக்கு. நம்ம அண்டையில் கர்த்தர் எதிர்பார்க்க ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், இருதயத்தை திறந்து அப்பா உங்க அண்டையில வந்திருக்கேன், உங்க கிட்ட வந்திருக்கேன், ஆமென், அப்பா உங்களோட பேச வந்திருக்கேன். இந்த வார்த்தையை ரிப்பீட் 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 பண்ணி பாருங்க. மறுபடியும் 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 ஒரு சமூகத்துல அறிக்கை செய்யுங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்க இருதயத்தைக்குள்ள வந்துருவாங்க. ஆமென். உங்க இருதயத்துக்குள்ள வாசம் ஆயிடுவாங்க. அப்புறம் என்ன இருக்கும்? எல்லாமே மாறிடும் இல்லையா? நான்காவது காரியம் சொன்னது போல, அந்த மந்தை மேய்க்கிறவர்களை பார்த்து கேட்டு சொன்னது போல மிகுந்த சந்தோஷம். ஆமென். இல்லையா? மிகுந்த சந்தோஷம். நீங்க உங்களுடைய இருதயத்தை திறந்து, அப்பா நீங்க வாங்கப்பா, நீங்க கிட்ட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க. சொன்ன உடனே கர்த்தர் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஆமென் கர்த்தர் கொடுக்க சித்தமா இருக்கிறாங்க. ஆமென். இல்லையா? கர்த்தர் பாருங்க, நாளை கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த இல்லையா ஒரு நாள் எவ்வளவு மணி நேரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? உண்மையாகவே 86,400 செகண்ட பேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மையாவே கர்த்தருக்காக நீங்க இந்த நாளை நீங்க உண்மையாகவே செலவழித்து பாருங்களேன். இதுல இருக்கிற சந்தோஷம் மகிமை வேற எங்கேயுமே இருக்காது. ஏன்னா அவர் சமூகத்துல வந்து உட்காந்துட்டாலே போதும், காலம் நேரம் போறது தெரியாது. ஏன்னா நீங்க அவரை பார்க்க, அவர் உங்களை பார்க்க, நீங்க அவரை பேச, அவர் உங்களோடு பேச, இதனுடைய அந்த ஒரு அனுபவம் வந்து தெரியுமா இருக்கும், வேற லெவலா இருக்கும் இல்லையா? உண்மையாவே உணர்ந்து சொல்றதுனால நான் சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை உண்மையாக நீங்களும் இதே போல நீங்க அவர் சமூகத்துல உட்கார்ந்து பாருங்க இல்லையா? அவர் சமூகத்துல மட்டும்தாங்க உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அவர் சமூகத்துல மட்டும்தாங்க உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா? கத்து பாருங்க, அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வணங்கி கொண்டிருக்கோம். ஏசாயாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிப்போமே. ஏசாயா 9:6, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆமென். உண்மையாக இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பாருங்களேன், அதிசயமான தெய்வத்தை நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஆலோசனை கர்த்தர். உங்களுக்கு உண்மையாக நீங்க உங்களுடைய தேவைகளை தீர்த்து யாருக்கிட்ட போய் நான் இந்த ஆலோசனை கேட்கலாம் நீங்க தவித்துக் கொண்டிருக்கலாம். நீங்க அவர் கிட்ட வந்து ஆலோசனை அவர்கிட்ட கேளுங்க. ஆமென். கண்டிப்பா அவர் அதிசயமானவர். அவருக்கு தெரியும் என் மகளுக்கு என்னென்ன காரியத்தை நான் சொல்ல நான் ரெடியா இருக்கேன். மற்றவங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை உங்களுக்கு விருதாவாய் காணப்படும். ஆனா கர்த்தர் சமூகத்துல நீங்க போய் நின்று, அப்ப உங்க கிட்ட வந்திருக்கேன் சுவாமி, எனக்கு நல்ல ஒரு ஆலோசனை நீங்க தாங்க நீங்க கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற தெய்வமா இருக்காங்க இல்லையா? கர்த்தர் அதுக்கு பாருங்க, உண்மையாக வல்லமை உள்ளது. அவரால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் படைத்தவர். அவரால செய்யக்கூடாத காரியம் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பங்கள் என்ன இருக்குமா? இல்ல இல்லையா? கர்த்தர் எல்லாமே கர்த்தர் கொடுப்பாங்க, எல்லாவற்றையும் அவரால் செய்ய முடியும். அது நம்புங்க. ஆமென். என் தேவனால எல்லாம் முடியும். நான் சமூகத்துல வந்து கிட்ட அமர்ந்துட்டேன், அவர் கண்டிப்பா எனக்கு மட்டும்தான் கொடுப்பார், என்னை மட்டும்தான் ஆசீர்வதிப்பார், என் ஜெபத்தை மட்டும் கேட்பார். அப்படி நம்புங்க, விசுவாசம் உறுதியா. ஆமென். விஷயம் கேப்ரியல் இல்லையா? மறுபடியும் மறுபடியும் மரியாதை பார்த்து சொல்கிற காரியம் இல்லையா? பயப்படாது. ஏன்னா அவ பயந்துருவானோ இல்லையா? அவள் பயந்துருவானோ, ஏன்னா அவ கன்னிகையா இருக்கிறான், பயந்துருவானோ இருந்ததுனால மறுபடியும் மறுபடியும் ஒரு கன்ஃபர்மேஷனான வார்த்தை கருத்து இல்லையா? கேப்ரியல் தூதன் சொல்கிறத பார்ப்போம். மறுபடியும் மறுபடியும் ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையை அவர் கொடுக்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நீங்களும் அப்பா மேல ஒரு உறுதியான நம்பிக்கை வைத்தீர்களானால் கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல நித்தியமான பிதாவாய் உங்க குடும்பத்தில் கர்த்தர் இருக்கிறார், சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இதை விட வேற என்ன வேணும் இல்லைங்களா? கர்த்தர் முதலாவது அவர் அதிசயமான தெய்வம் இல்லையா? அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தெய்வம், அவர் நித்திய பிதா, சமாதான பிரபு. இன்னைக்கு அப்படிப்பட்ட சமாதான பிரபுதான் இன்னைக்கு நீங்க நானும் நம்மளுடைய வீடுகளில இல்லையா இன்னைக்கு வரவேற்பு. அப்பா நீங்க வாங்க அப்படியே கர்த்தரை உங்களுடைய அப்பாவை பார்த்து, அப்பா உங்க கிட்ட நான் வந்திருக்கேன் சுவாமி, அப்பா உங்க கிட்ட வந்திருக்கிறேன், நீங்க என் அண்டையில வாங்கப்பா, எங்க அண்டையில் வாங்க சுவாமி. நீ இன்னைக்கு எங்களோட நீ பேசிருக்கிறீரப்பா. பேசின வார்த்தைகளுக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இதோ அப்பா எங்களுக்கு நல்ல ஆலோசனைகளாய் நீர் எங்களுக்கு அதிசயங்கள் செய்கிற தேவனாய் அப்பா, நித்திய பிதாவாய், இதோ வல்லமுள்ள கர்த்தராய் அப்பா தகப்பனே சமாதானம் பண்ணுகிறவராய் எங்களோடு இருக்கிறீரப்பா. உங்க கிட்ட வந்தா மட்டும் போதும் சுவாமி, எல்லாவற்றையும் அள்ளி கொடுக்கிற தெய்வமாய் நீர் இன்னைக்கு காணப்படுகிறீரப்பா. இதோ இந்த வார்த்தை அப்பா கர்த்தாவை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் தெய்வம் அப்பா உங்க கிட்ட காத்திருக்கிற, உங்க கிட்ட கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற, உங்க கிட்ட தகப்பன் உங்க சமூகத்துல வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீர் இப்பொழுதே நீர் மூடுவீராக. இந்த உலகத்தில் எடுக்கிற அப்பா, இந்த உலகத்தின் சாயல் இருக்கிற அப்பா எல்லா காரியத்தை எடுத்து பரலோக சாயலால் நீர் மூட முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ அப்பா நீர் எங்களை பார்த்து கிருபை பெற்றவர்களே, இதோ கர்த்தரோடு இருக்கிறது சொன்ன வார்த்தை நிமித்தமா நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர் மகளே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர் எங்களை பார்த்து சொல்லிருக்கிறீரப்பா. இதோ அந்த வார்த்தைகளை சுமந்திருக்கணும். இந்த வார்த்தை வெறுமையை அல்ல சுவாமி, வெறுமையை அல்ல. இந்த வார்த்தைகள் நீங்க கிரியை செய்யுங்கப்பா. ஓ நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செல்ல முழு மனதோடு அப்பாவை பார்த்து அப்பா நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன், உங்க கிட்ட வந்திருக்கிறேன், இதோ உங்க கிட்ட வந்திருக்கிறேன், நன்மையை நான் உண்டாக நீ கிருபை செய்யுங்கப்பா. அப்பா உங்க சமூகத்துக்கு வந்திருக்கிறேன் சுவாமி. அப்பா துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். முழு மனதோடு அவரிடம் ஓடிவா, மன்னிப்பை வழங்கும் வல்லலை தேடிவா. முழு மனதோடு அவரிடம் ஓடிவா, மன்னிப்பை வழங்கும் வல்லலை தேடிவா. எங்கள் இயேசு நல்ல இயேசு, எங்கள் இயேசு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. பல பொருளின்றி இலவசமாய் வாங்க, பல பொருளின்றி இலவசமாக அவர் அன்பை சுமை தீர வேகமாய் வாங்க. எங்கள் இயேசு நல்ல இயேசு, எங்கள் இயேசு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, ரொம்ப ரொம்ப நல்லவர் எங்கள் இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு, நம்பி வந்த ஜனத்துக்கு நல்ல இயேசு. ஆமா தகப்பனே, உண்மையாகவே அப்பா தகப்பனே முழு மனதோடு அப்பா உன் மண்டையில கிட்ட வந்து நாங்க வந்திருக்கிறோம் அப்பா. உண்மையாகவே எங்க இருதயத்தை இப்பொழுதே நாங்க திறந்து வைக்கிறோம். உண்மையாக வாய்ப்பு திறந்து கர்த்தருடைய சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் கையில உறுதியான அடித்தளமான அப்பாவை பார்த்து சொல்லலாம், அப்பா எங்க இருதயத்தை திறந்து நாங்க உங்க சமூகத்துல காத்திருக்கிறோம். எங்க இருதயத்தை திறந்து உங்க கிட்ட வந்து நிற்கிறோம். இப்பொழுது அப்பா அவருடைய சமூகத்துக்கு வர பணம் வேண்டாம், பொருள் வேண்டாம், ஆஸ்தி வேண்டாம், அந்தஸ்து வேண்டாம், ஒரே ஒன்று மட்டும் போதும். உங்க இருதயம் திறந்திருந்தா மட்டும் போதும். உண்மையாக கர்த்தர் அப்பா இதோ எங்க இருதயத்தை நாங்க திறந்திருக்கிறோம் சுவாமி, எங்க கிட்ட நீங்க வருவீராக அப்பா, உங்க கிட்ட நாங்க வந்திருக்கிறோம். இப்பொழுதே அப்பா நன்மை உண்டாகட்டும். இந்த நன்மைக்காய் காத்துக்கொண்டு அநேக பிள்ளை நன்மைக்காய் காத்து கொண்டிருக்கலாம்ப்பா. இந்த பிறப்பின் நாட்களில் நன்மை உண்டாகட்டும் சுவாமி. இதோ எங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, இதோ கிருபை பெற்றவரே நான் உன்னோடு இருக்கிறேன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவர், மிகுந்த சந்தோஷத்தை கர்த்தர் கொடுப்பீர் என்று சொல்லுகிற வார்த்தை நிமித்தமாகவே அப்பா இந்த வார்த்தைகள் எல்லாவற்றும் அப்பா பிள்ளைகள் கடந்து போகட்டும். இந்த வார்த்தைகளை பிள்ளைகளை உட்கொள்ளட்டும். இந்த வார்த்தைகளை கிரியை செய்யட்டும் சுவாமி. அப்பா உண்மையாக ஒவ்வொரு பிள்ளைகளும் உன் கிட்ட வந்து அமர்ந்திருக்கிற பிள்ளைகளா, உன் கிட்ட வந்து நன்மையை உட்கொண்டு இருக்கிற பிள்ளைகளா மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே நீரே எங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த பிறப்பி நாட்களில உம்முடைய தேவ செய்தி அப்பா கர்த்தாவே எங்களோடு நீ பேசியிருக்கிறீரப்பா. இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இன்னும் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வார்த்தை நிமித்தம் அநேக ஒரு கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட, உம்மை கிட்ட வந்து சேர்க்க, உம்மை வந்து கிட்ட வந்து பார்க்க, நன்மையை ருசிக்க அப்பா நீ கிருபை செய்யுங்கப்பா. இதோ தகப்பனே நன்மை உண்டாகட்டும். உம்மை வந்து பார்க்கும் போது ஒரு நன்மை உண்டாகட்டும் சுவாமி. அப்பா நாங்க பெற்ற நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை போல அநேக தேவ பிள்ளைகள் பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை உண்டாக கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். Praise the Lord. Amen.